வாசிப்பாளர். சரி, எங்களுக்கு தெரியும். செந்தமிழ் அரசு ஐயா வந்து நல்லா செய்தி வாசிப்பாங்க. தமிழ் மேல பற்று அதிகம் இருக்குன்னு. நீங்களே ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் குடுத்தீங்க எங்களுக்கு பாடகர். நாங்களே உங்கள கேட்கலாம்னு நெனச்சோம். ஒரு பாட செய்தி வாசிப்பாளர், என்ஜினியர் இந்த அடையாளம் எல்லாம் தாண்டி ஒரு பாடகர், நடிகர் அப்படிங்கிற ஒரு அடையாளமும் உங்களுக்கு இருக்கு. இது இந்த பயணம் எங்க தொடங்குச்சு? யாரோட எல்லாம் நீங்க தொடர்புல இருந்தீங்க? ஒரு இன்னிசை குழு அந்த அந்த அத பத்தி நீங்க முன்னாடி சொல்லியிருந்தீங்க. ஒரு நேர்காணல்ல நான் பார்த்தேன். நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அது அந்த கடந்து வந்த பாதை, உங்களுடைய நண்பர்கள் பத்தி சொல்லுங்க அந்த அனுபவம் பத்தி.
ஆஹ் நான் முதல் முதல்ல ஆறாவது வகுப்பு படிக்கிறப்போ என்னுடைய அக்காவுக்கு கல்யாணம், திருமணம். அன்னைக்கு ராஜா அப்படின்னு ஒரு ஆர்கெஸ்ட்ரா, அதுல வந்து என்ன முதல் முதல்ல பாட வச்சாங்க. நான் அதுதான் முதல்ல என்னுடைய அக்காளுடைய திருமணத்தில் தான் என்னுடைய முதல் பாட்டு ஆரம்பமானது கச்சேரி.
<laughs>
அதுக்கப்புறம் இந்த அதே மாதிரி ஒவ்வொரு மாணவர்கள் போட்டி வருங்களா, பாட்டு போட்டி, அதிலெல்லாம் நான் பாடி நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கேன். தமிழ்நாடு கல்வித்துறை பாரதியார் பாட்டு போட்டி ஒன்று நடத்தினாங்க. நான் வந்து அப்போ ஒன்பதாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். தமிழ்நாட்டிலேயே நான் முதலாவது பரிசு வாங்கினேன் பாரதியார் பாட்டு.
சிறப்பு ஐயா, சிறப்பு.
அந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு பாட்டு ஒரு ஆர்வம் வந்தது. அதே மாதிரி நிறைய ஆர்கெஸ்ட்ரால நான் பாடிட்டேன், அமெச்சூர் ஆர்கெஸ்ட்ராஸ்ல. அது என்னுடைய பேஷன் அப்படின்றீங்களா, அது ஒரு பாட்டு ஒரு பேஷன். எனக்கு விருப்பம் இருந்தது அது பாடணும். அது கொஞ்சம் கொஞ்சமா பாடி ப்ராக்டிஸ் பண்ணி நான் சினிமாவுக்கு போகலான்றதப்ப எங்க அப்பா வந்து எம்ஐடில தான் படிக்கணும் நீ, அதனால போகக்கூடாதுன்ட்டாரு. நான் பிஎஸ்சி முடிச்ச உடனே. அதனால என்னுடைய பாட்டில் இருந்த ஆர்வம் குறையவில்லை, ஆனால் அதை என் தொழிலாக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்றும் அந்த இசை நிகழ்ச்சிகளை நடத்துவதில் நிறைய பேர் எனக்கு தெரியும். பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லாருமே எனக்கு நண்பர்கள்.
அந்த இன்னிசை குழுன்னு ஒரு குழு பத்தி சொன்னீங்க இல்லையா? அத பத்தி சொல்லுங்க. அவர்களோட எத்தன வருஷமா பாடிட்டு இருந்தீங்க? இப்பவும் தொடர்புல இருக்கீங்களா?
எல்லாரும் கூடயும் தொடர்புல இருக்கேன். நான் வந்து முதல்ல மிஸ்டர் வில்லியம்ஸ் அப்படின்னு ஒருத்தர், அவர்கிட்ட தான் நான் ஆரம்பிச்சேன். சுஜா சுஜா ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. அதுல வந்து என் கூட வந்து ராஜாராம் பாடுவார், கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பாடுவார், கோவை சவுந்தரராஜன் ஒரு பிளேபேக் சிங்கர், அவர்லாம் பாடுவார். அவங்கெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அனிருத்ரா ஆர்கெஸ்ட்ரான்னு ஒரு ஆர்கெஸ்ட்ரால பாடிட்டு அப்போ வந்து என் கூட பாடினவர் திரு எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்கள். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னெல்லாம் பாடியிருக்கோம்.
அருமை, அருமை.
அவரெல்லாம் எனக்கு ரொம்ப. அதே மாதிரி இப்போ ரொம்ப ஃபேமஸான ஒரு மியூசிக் டைரக்டர் தேவா அவர்கள், இன்னிசை தென்றல் தேவா அவர்கள். அவர்கள் வந்து நல்ல இசையமைப்பாளர். ஆனா முதல்ல அவர் பணிபுரிந்த இடம் வந்து சென்னை தொலைக்காட்சி நிலையம். அதுல ஃப்ளோர் மேனேஜரா இருந்தாரு. அப்பத்துல இருந்து எனக்கு அவரை பழக்கம். இந்த மாதிரி எனக்கு ஆஹ் அதே மாதிரி இசைஞானி இளையராஜா, கங்கை அமரன் அவர்களெல்லாம் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். இன்றும் அவர்களோட தொடர்பு தொடர்புல தான் இருக்கேன் நான்.
சிறப்பு, சிறப்பு.
அந்த மாதிரி நிறைய இசை கலைஞர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்கின்றார்கள்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு விஷயம் கேட்கணும். ஆறு வயசுலயே ஆர்கெஸ்ட்ரால பாடியிருக்கீங்க உங்க அக்கா கல்யாணத்துல. என்ன பாட்டு பாடுனீங்கன்னு நினைவு இருக்கா உங்களுக்கு?
இல்லை, ஞாபகம் இல்லை.
<laughs> சரி. ஆனா பாருங்க, ஆறு வயசுலயே உங்கள மேடை ஏத்தி அழகு பார்த்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, நாங்க சரி அப்ப பாடுனது உங்களுக்கு ஞாபகம் இல்லன்னு சொல்லிட்டீங்க. இப்ப கேட்கப் போற அடுத்த கேள்வி, இப்ப நாங்க வ வாங்குவோம்ல உங்ககிட்ட இருந்து அப்படின்ன மாதிரி, உங்களுக்கு பிடித்த பாடகர் அப்படின்னோனே டக்குன்னு உங்க மனசுல வரக்கூடியது யாரு? அ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடல் எங்களுக்காக பாடணும்னு கேட்டுக்கிறேன்.
ஓ, எனக்கு பிடித்த பாடல்கள் அந்த பாடகர்கள் அந்த காலத்துல வந்து ஏ எம் ராஜா அவர்கள். வாய்ஸே வந்து ஒரு தேன் ஒழுகிற மாதிரி ஒரு வாய்ஸ் அவர். டி எம் சௌந்தரராஜன்னா கம்பீரமான குரல், சீர்காழி கோவிந்தராஜன்னா கம்பீரமான குரல். காதல் பாட்டுக்கு ஏற்றவர் ஏ எம் ராஜா அவர். அதே மாதிரி மிகவும் துன்பமான பாடலை பாடக்கூடியவர் ஏ எம் ராஜா அவர். ஆனா நான் இப்ப பாட போற பாட்டு நீங்க கேட்டதுக்கு உங்க விருப்பத்திற்கு நான் ஒரு டி எம் சௌந்தரராஜன் பாடல், அந்த காலத்து பாடல். ஆஹ் இது வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டில் வந்த ஒரு படம் நிச்சயதாம்பூலம். அதுல ஒரு பாடல் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். யங்ஸ்டர்ஸுக்கு தெரியாது, ஆஹ் நடுத்தர வயது உள்ளவர்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஒரு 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 ரெண்டு ஒரு ஸ்டான்ஸா நான் அதை பாடலாமா?
நீங்க முழு பாட்டே பாடலாம். நாங்க சித்தமாக இருக்கிறோம் கேட்க.
இல்லை.
<laughs>
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயுது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ, முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாட வேண்டுமா, முத்தமிழே முக்கனியே மோக வண்ணமே, முப்பொழுதும் எப்பொழுதும் நமது சொந்தமே, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.
என்ன சார் இப்படி பண்ணிப்புட்டீங்களே! இதுக்கப்புறம் நான் கேள்வி கேட்கணுமா? ஒரு பத்து பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிரலாம் போல இருக்கே. அப்படியே ஒரு தேன் ஒழுகக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரர் ஏ எம் ராஜான்னு சொன்னீங்க. அத வருடும் விதமாக உங்களுடைய குரலும் ரொம்ப இனிமையாக இருந்தது. நன்றி, நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.
கேட்டதும் ஒரு ஸ்போர்ட்டிவா அழகா பாடுனீங்க. ரொம்ப நல்லா இருந்தது உங்களுடைய வாய்ஸ். கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி, நன்றி.